இப்போ நான் அதை பண்ணிட்டா போதுமா? Arjun, உங்க மிரட்டலுக்கு பயந்து இப்பவே நான் பாவ மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். ஆனா இப்ப கூட சுகன்யா அதை சத்தியமா நம்ப மாட்டா.
ஏய் பொறுக்கி ராஸ்கல், எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னுமா நடிக்கிற உன்ன? ஏய் இங்க பாரு, தங்கச்சி புருஷங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லனா எப்போ உன்னை உயிரோட புதைச்சிருப்பேன். என்ன மாதிரி சமூகம் இது? நம்ம ஊர்ல மட்டும்தான் பொம்பளைங்களை பொதி சுமக்கிற கழுதையா வச்சிருக்கோம். எப்போ கழுத்துல ஒரு கயிறை கட்டுறோமோ அப்பல இருந்து புருஷன் வீட்டுக்காக எல்லாத்தையும் தூக்கி தூக்கி சுமக்கணும். அதுக்கு நடுவுல இந்த மாதிரி பொறுக்கிங்களோட அக்கிரமம், உடம்பு மனசு எல்லாம் இத்து போய் யார்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாம இந்த மாதிரி சங்கடத்தையும் தூக்கி சுமக்கணும். வெளியில தெரிஞ்சா வீட்டு மான கெட்டு போயிடுமே. ச்சே, புருஷனுக்காக, பிள்ளைங்களுக்காக, மாமனாருக்காக, மாமியாருக்காக, வளர்த்த நாய்க்காகன்னு யார்கிட்டையும் எதையும் சொல்ல முடியாம எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கணும். அதுதான் எல்லார் வீட்லயும் எல்லா பொம்பளைங்களோட நிலைமையும் இதுதான். ஆனா Priya வை நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமா இருக்கு. இந்த மாதிரி பொறுக்கிங்களுக்கு சாவு மணி அடிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருக்காளே, இதுதான் வேணும். இல்லனா குடும்பத்தை பேரை சொல்லி பயந்து பயந்து ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி எத்தனையோ பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணிருப்பான். ஒண்ணு மட்டும் சொல்றேன், Priya வோட தைரியத்துக்கு முன்னாடி நான் செஞ்சது ஒண்ணுமே இல்லை. அத்தை, I'm sorry. From the beginning Priya மேல எந்த தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன செய்ய முடியும்? இந்த பொறுக்கி என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிருக்கான். இது அவளோட குடும்பம், ஒரு சின்ன குழந்தை இருக்கு.
ஆதாரம் இல்லாம இவனை ஒன்னும் பண்ண முடியல. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக நான் Priya வை கஷ்டப்படுத்தணும், ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்கல. பாலா, அன்னைக்கு Priya வை என் தங்கச்சியா நினைச்சுதான் உன் கையில பிடிச்சு கொடுத்தேன், நம்பி கொடுத்தேன். அந்த நம்பிக்கையை நீங்க காப்பாத்தலன்னு என்னென்னமோ பேசிட்டு போனீங்க. Priya வை பத்தி பேச என்கிட்ட நிறைய வார்த்தைங்க இருந்துச்சு. ஆனா ஆதாரம் எதுவும் இல்ல. ஒரு பக்கம் என் ஒய்ஃப், இன்னொரு பக்கம் என் தங்கச்சி. உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அந்த சுச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
அக்கா தங்கச்சி பொண்டாட்டி எல்லாத்தையும் விட்டுருங்க Arjun. இந்த பொறுக்கி எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்கான் தெரியுமா? இவனை அடிச்சு
பாலா, விடுங்க பாலா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பாலா. நீங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல நாமளும் குற்றவாளி தான். இன்னைக்கு பல நூறு வருஷமா இத பத்தி பேசாமலே நாம இருந்துட்டோம். ஆம்பளைனா இப்படிதான் இருப்பான், பொம்பளைனா அவ அடங்கி ஒடுங்கி போக வேண்டியதான்னு பேசி பேசி பழகிட்டோம். தப்பு பண்ணிட்டோப்பா. நான், நீங்க, அம்மா எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். பணம் காசு சம்பாதிக்கிறத விட பெரிய விஷயம் நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறது தானே நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க.